லெபனனுக்குள்ள இஸ்ரேலோட ஐடிஎஃப் உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனதுக்கப்புறமா இஸ்ரேல் என்ன இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு பர்டிகுலர் நம்பர் ஆஃப் சோல்ஜர்ஸை இல்லைனா அவங்களோட குறிப்பிட்ட ஒரு ஸ்பெஷல் யூனிட்ஸை நாங்கள் உள்ளே அனுப்பியிருக்கோம். லிமிட்டட் ஆப்ரேஷனுக்காக இஸ்ரேலோட வீரர்கள் லெபனனுக்குள்ளே இப்போ போயிருக்கிறதா அவங்களோட தரப்புல இருந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தோன்னா ஹெஸ்புல்லா ஒரு கிளைம் வச்சுருக்காங்க. என்னப்பா இஸ்ரேலோட சோல்ஜர்லாம் வந்து உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க, வெறும் ஒரு சில நூறு மீட்டர்கள் மட்டும்தான் அவங்க உள்ளே வந்திருக்காங்க. இந்த பார்டரில் ஏதாச்சும் ஒரு பகுதியில் மட்டும்தான் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்காங்க. ஆனால் அப்படி உள்ளே வரப்பவே அவங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. இஸ்ரேலோட செய்திகளை நீங்கள் இன்னமும் நம்பிட்டு இருக்கீங்களான்னு ஒரு சில ஃபுட்டேஜஸை இன்னைக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது மிடில் ஈஸ்ட் முழுக்க ரொம்பவே இப்போ வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக இஸ்ரேலோட ரிட்டாலியேஷன்ன்றது நம்ம இந்த வீடியோவில் பேசிட்டு இருக்க அந்த டைமில் அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்கிறதாவும் ஒரு சில செய்திகளானது வெளில வந்திருக்கு. எல்லாத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கே Tamil Pokkisham TP Trendings. முதல் விஷயமே இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடந்துருக்க பிரச்சனை தான். நேற்று ஈரான்லேருந்து நிறைய அறிவிப்புகள் வந்திருக்கும், இல்லை அயத்துல்லா கமேனியோட அந்த ஒரு செய்தியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் என்ன ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, கடவுளோட ஆணைப்படி இல்லை கடவுளோட ஆசைப்படி இஸ்ரேலுன்ற ஒரு நாடு கண்டிப்பாக அழியணும். அது அழியறதுக்காக நாங்கள் என்னெல்லாம் செய்யணுமோ இல்லை கடவுளோட அந்த ஒரு ஆணைக்கிணங்க என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நாங்கள் பண்ணுவோம். மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும், இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கிற ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒரு முதல் எதிரினா அது இஸ்ரேல் மட்டும்தான். இப்படி எல்லா நாடுகளோட எதிரியாக இருக்க இஸ்ரேலை யாருமே விடக்கூடாது, அவங்களுக்கான தண்டனையை கொடுக்கணும்னு ஒரு விஷயத்தை ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவாக பேசியிருந்தார். அவர் அப்படி பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோலாம் வெளியாகி நீங்கள் எந்த ஒரு மிடில் ஈஸ்டோட நியூஸ் சேனல் எடுத்து பார்த்தாலும் இப்போ வரைக்கும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு விஷயத்த அயத்துல்லா கமேனி பேசியிருக்காரு, அதுவும் இந்த ஒரு டோனில் பேசியிருக்கிறது. ஆனால் இதோட இம்பாக்ட் ஏதாச்சும் இஸ்ரேலில் இருக்கா, இல்லை இப்படி இவங்க சொன்னது இஸ்ரேல் அதுக்கு பயந்துட்டு, இல்லை இவங்களோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக இஸ்ரேல் ஏதாச்சும் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்களான்னா, இதை ஜஸ்ட் அவங்க ஒரு நியூஸாக கூட பெருசாக எதுவும் எடுத்துக்கிட்ட மாதிரி தெரியல. அவங்க லெபனனில் என்ன பண்ணணுமோ, நேற்று மேற்கு கரையில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் இருபது நபர்கள் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க, நிறைய குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்காங்க. காசா பற்றின செய்திகளெல்லாம் வந்து இன்னும் இஸ்ரேலோட ஏர் ஸ்ட்ரைக்குன்றது அங்கே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில இன்டர்வியூஸ்லாம் எடுத்து பார்த்தோம், இல்லை ஒரு சில அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய இங்கேருந்து தப்பிச்சு இந்த அட்டாக்ஸ்லேருந்து தப்பிச்சு பல மேற்குலக நாடுகளுக்கு போனவங்களோட அந்த இன்டர்வியூலாம் எடுத்து பார்த்தோன்னா ரொம்பவே மோசமாக இருக்குது. பல குழந்தைகள் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இப்போ காசாவில் நடந்துட்டு இருக்க அந்த பிரச்சனைகளானது அடுத்த ஒரு நூறு வருஷத்துக்கு இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனையை கண்டிப்பாக பேச வைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் பொதுமக்களுக்கு அந்த இடத்துல ஏற்பட்டுட்டு இருக்கு. நிறைய அதை பற்றி என்னால் நிறைய விஷயங்களை இதில் பேச முடியல. ஏன்னா யூடியூப்பில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, நம்மளால் வந்து எல்லா விஷயங்களையும் வெளியில் ஓப்பனாக பேசிட முடியாது. ஸோ ஒரு சில செய்திகளை நம்ம இந்த இடத்துல பேச முடியாத ஒரு நிலைமையும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்படி பிரச்சனைகள்லாம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கப்போ நேற்று கோலன் ஹைட்ஸில் ரெண்டு நபர்களை இழந்தாங்க, சிரியா சைட்ல இருந்தும் ஈராக் சைட்ல இருந்தும் ஏவப்பட்ட அந்த ட்ரோன்ஸ்னால. இப்போது இன்னொரு விஷயத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நசரல்லாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒருத்தர் ஹெஸ்புல்லாவோட தலைவராக நிறுத்தினாங்கல்ல, அவரையும் இப்போ இஸ்ரேல் கொன்னுட்டாங்க. இப்படி கொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இஸ்ரேலோட வார் கேபினட்டும் இஸ்ரேலோட நார்த்தன் கமாண்டும் ஒரு அறிவிப்பை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஈரானுக்கான அந்த ரிட்டாலியேஷன் இல்லை, நாங்கள் ஈரானை எப்போ அடிப்போம்? ஏன்னா இஸ்ரேலை இது வந்து ஈரான் வந்து சாதாரணமாக அடிக்கலை. நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க இஸ்ரேல் வந்து இந்த இடத்துல எல்லாம் டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க, இஸ்ரேலுக்கு வந்து மேஜராக கேஷுவாலிட்டிஸ் ஏற்படல. கேஷுவாலிட்டிஸ் ஏற்படல தான். ஆனால் இஸ்ரேல் இவ்வளோ நாள் ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுருப்பாங்கல்ல, இந்த மாதிரி யாராலையும் இல்லை யாரோட மிசைல்ஸாலையும் இஸ்ரேல் வந்து பெனட்ரேட் பண்ண முடியாது, நாங்கள் லேயர் ஆஃப் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வச்சுருக்கோம், ஏர் டிஃபென்ஸ் ஷீல்டை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் இல்லை அந்த ஒட்டுமொத்த அந்த ஒரு பிம்பத்தையும் இந்த ஈரானியன்ஸோட மிசைல் அட்டாக்ன்றது ஒட்டுமொத்தமாக உடச்சிருச்சு. இதில் ரெண்டு தரப்புலையுமே வந்து சில குறைபாடுகள் இருக்குது. இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்ன்றது அங்கே ஆக்டிவேட் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் குறிப்பிட்ட அளவிலான எண்ணிக்கையில் ஏவுகணைகள் உள்ளே வரப்போ நீங்கள் உலகத்தோட எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் எடுத்தாலும் சரி அது டிஃபெண்ட் பண்ணாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ரெண்டு unit of air defence system ஒரு பகுதியில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் வைக்கப்பட்டுச்சுன்னா ஒரே நேரத்தில் ஐம்பதுலேருந்து அறுபது இன்டர்செப்ஷன்ஸை ஐம்பதுலேருந்து அறுபது ஏவுகணைகளை உள்ளே வரதை அதுங்களால் தடுக்க முடியும். ஆனால் நூறு, நூற்றி ஐம்பது, அதுவும் நூற்றி ஐம்பதும் உள்ள பலிஸ்டிக் மிசைலாக வரப்போ எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலையும் அதை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. அதே சமயத்தில் ஈரானும் இந்த பக்கம் இவங்க இத்தனை பலிஸ்டிக் மிசைலை ஏவி இருக்காங்கல்ல, அப்படி ஏவுன ஒரு சில மிசைல்ஸ் ஆனது ஈரானியன் ஏர் ஸ்பேஸ்லேயே வெடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரானுக்குள்ளேயும் விழுந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு தரப்புகள்லையும் பிரச்சனை இருக்குது. ஆனால் இப்போ நடந்த இந்த தாக்குதலில் இஸ்ரேலோட அந்த மிசைல் டிஃபென்ஸ் பவர் எந்த அளவுக்கு அதில் பிரச்சனைகள் இருக்குது, இல்லை ஒரு நாட்டோட மிசைல் டிஃபென்ஸ் பவரை எந்த அளவுக்கு உடைக்க முடியுன்றதை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருச்சு. இப்போது இதை இவங்க கவுண்டர் பண்ணணும், இல்லை வெளி உலகத்துக்கு இவங்களோட பவரை திரும்ப காமிக்கணும்னா ரிட்டாலியேஷன் பண்ணுறது மட்டும்தான் ஒரே ஆப்ஷன். ஆனால் இது ரெண்டு தரப்பாக பிரிஞ்சிருக்காங்க. அமெரிக்காவோட சப்போர்ட்ன்றது எப்பவும் இஸ்ரேலுக்கு இருக்குது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் போன முறை இதேமாரி ஏப்ரல் மாதத்தில் ஒரு மிசைல் அட்டாக் ஆனது ஈரானால் இஸ்ரேல் மேலே பண்ணப்பட்டப்போ நெத்தன்யாகுவோட கவர்மெண்ட்டுக்கு அமெரிக்காவிலேருந்து ஒரு அறிவிப்பு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, இதை உங்களோட விக்டரியாக கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு மேஜராக வந்து எந்த இடத்துலையும் பெரும்பாலான இடங்கள்ல அந்த மிசைல் அப்போ விழுந்து வெடிக்கல. ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து மிசைல் லான்ச் பண்ணதுலேருந்து ட்ராக் பண்ண ஆரம்பிச்சு இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் நடந்துருக்க இந்த பிரச்சனையில் மிடில் ஈஸ்டில் இருக்க பெரும்பான்மையான நாடுகள் சவுதி அரேபியா, ஜார்டன், சிரியாவில் இருக்க அமெரிக்காவோட படைகள், மெடிடேரியன் கடல் பகுதியில் இருக்க அமெரிக்காவோட கப்பல்கள், இவங்க எல்லாமே சேர்ந்து அந்த ஒரு மிசைல் அட்டாக்கை டிஃபெண்ட் பண்ணாங்க. ஸோ இஸ்ரேலுக்கு அதில் மேஜராக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஈரானுக்கும் அடித்த மாதிரி ஆயிடுச்சு, இஸ்ரேலுக்கும் வந்து டிஃபெண்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் உங்களோட வெற்றியாக தான் கன்சிடர் பண்ணணும். இதை தாண்டி இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக எந்த ஒரு ரிட்டாலியேஷனும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி நிலைமையானது நடக்குதான்னு பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க, ரிட்டாலியேஷன் பண்ணலாம், ஆனால் ரிட்டாலியேஷன் எஸ்கலேஷனாக மாறக்கூடாது. நீ அடிச்சுக்கோ, அவனை அடிக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த நீ அடிக்கிற விதம் ரொம்ப பெரிய ஒரு போரை இந்த இடத்துல உருவாக்கிடக்கூடாதுன்னு இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நியூக்ளியர் சைட்ஸை முதல்ல நீங்கள் அடிங்க, நியூக்ளியர் சைட்ஸை நீங்கள் அடித்தா மட்டும்தான் ஈரானோட அந்த பவரை இல்லை ஈரானோட இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸை நம்ம குறைக்க முடியும்னு இஸ்ரேலுக்கு புதுசாக ஒரு சில செய்திகளை சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படியே ஜோ பைடனோட கவர்மெண்ட்டை பார்த்தோன்னா அவங்க இது எல்லாத்துக்குமே அகெயின்ஸ்டாக இருக்காங்க. ரிட்டாலியேஷன் பண்ணலாமே தவிர நியூக்ளியர் சைட்ஸை கண்டிப்பாக அடிக்கக்கூடாதுன்னு. இது எப்படி சொல்கிறது, இந்த வாரோட ஒரு முக்கியமான சீட் கோட் இல்லை இந்த ஒரு போரோட ஒரு முக்கியமான சம்பவமாக இந்த ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை அடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆல் அவுட் வார் இந்த இடத்துல ஏற்படும். இதை வந்து நீங்கள் இதில் வந்து நிறைய பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை ஸ்டாப் பண்ணுற மாதிரி இல்லை அவங்களோட நியூக்ளியர் சைட்ஸ் முக்கியமானது ஏதாச்சும் அடிக்கப்பட்டால் வேறு வழியே இல்லை, ஈரான் இந்த இடத்துல ஒரு போருக்குள்ளே தள்ளப்படுவாங்க, போருக்கு வரமாட்டாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. போருக்கு போகிறதுக்கும் போருக்குள்ளே தள்ளப்படுறதுக்கும் வேறுபாடுகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அந்த ஒரு தப்பை இந்த இடத்துல இஸ்ரேல் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக மிடில் ஈஸ்டில் ஒரு யுத்தம்ன்றது தவிர்க்கப்பட முடியாததாக ஆகிடும். இப்போ லெபனனுக்குள்ளேயும் அதுதான் நடந்துட்டுருக்கு. லெபனனுக்குள்ளே ஐடிஎஃப் வந்து உள்ளே போயிட்டாங்க. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே அவங்களுக்கு கொஞ்சம் நஞ்ச பாதிப்புகள் ஏற்படலை. ஹெஸ்புல்லாவுக்கும் இழப்புகள் ஏற்படுது, ரெண்டு தரப்புகளுக்குமே ஏற்படுது. ஆனால் இந்த ரெண்டு தரப்பை கம்பேர் பண்ணுறப்போ இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள்ன்றது கொஞ்சம் கூடுதலாக ஏற்பட்டுட்டு இருக்கு. அதுக்கான காரணத்தை நான் பல முறை சொல்லிட்டேன், நான் திரும்பவும் அதே விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்கிறேன். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களோட எலைட்டான சோல்ஜர்ஸை லெபனனுக்குள்ளே அனுப்பி ஹெஸ்புல்லாவை அடிக்கக்கூடிய அந்த முயற்சியில் இப்போ அதிகமாக இழந்துட்டு இருக்காங்க. நாற்பதுலேருந்து ஐம்பது நபர்கள் வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்து காயம்பட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் ஐடிஎஃப் என்ன ஒரு பெரிய கிளைம் வச்சிருக்காங்கன்னா, அவங்க ஒரு கிளைம் தான் வச்சிருக்காங்க, ஆனால் யாரும் இதை கன்ஃபார்ம் பண்ணல. இரநூத்தி ஐம்பது ஹெஸ்புல்லாவோட ஃபைட்டர்ஸை நாங்கள் கொன்னுட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஸோ எவிடன்ஸ் இல்லாமல் அது ஒரு கிளைமாக நம்ம கன்சிடர் பண்ண முடியுமே தவிர அது ஒரு கன்ஃபார்ம் பண்ண நியூஸாக நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் இந்த பக்கம் இருபத்தி அஞ்சு நபர்கள் வரைக்கும் இஸ்ரேலோட சோல்ஜர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இருபது நபர்கள் ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த அஞ்சு நபர்களோட நிலைமை என்னன்றது தெரியல. அது இல்லாமல் இப்போ நான் ரீசெண்டாக சொல்லியிருந்தேன்ல, ஹெஸ்புல்லாவோட அந்த வீடியோ பப்ளிகேஷனில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, தொடக்கத்தில் சொன்ன மாதிரியே தான் நூறு மீட்டர்லேருந்து இரநூறு மீட்டர் மட்டும்தான் உள்ள இன்ஃபில்ட்ரேட் ஆகி வந்திருக்காங்க. அந்த வீடியோஸை வச்சுக்கிட்டு பார்டரில் இருக்கக்கூடிய எங்களோட செட்டில்மெண்ட்ஸ் ஒரு சில பகுதிகளை பிடிச்சிட்டு நாங்கள் லெபனனுக்குள்ளே பெனட்ரேட் பண்ணி வந்துட்டோம், லெபனனில் இருக்க ஹெஸ்புல்லா ஃபைட்டர்ஸை நாங்கள் பின்னோக்கி தள்ள போகிறோம்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்படிலாம் எந்த விஷயமும் இங்கே நடக்கலை. நடக்கிறத ரியாலிட்டியில் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் சொல்கிறதையோ இல்லை இஸ்ரேலோட இந்த ஒரு சில செய்திகளையோ நீங்கள் நம்பாதீங்க. நூறு மீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் ஒரு சில இடங்களில் முன்னேறி இருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பகுதியில் தான் ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் வரைக்கும் வந்திருக்காங்க. லெபனனுக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சிட்டோம்னு சொல்கிறது ஒரு ப்ரொபகண்டா நியூஸாக மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வெஸ்ட் பேங்க்கும் சரி காசாவிலையும் சரி ஒரு வருஷமாக இஸ்ரேலால் அந்த இடத்துல முழு வெற்றியை பெற முடியல. இது நான் சொல்கிறேன், என்கிட்ட சண்டைக்கு வராதிங்க. ஹெஸ்புல்லாவோட அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் இன்றைக்கி சொல்லியிருக்காங்க.
ஒரு வருஷமாக காசாக்குள்ளே எதுவும் பண்ண முடியல, அவங்களால ஒரு ஃபுல் வெற்றியை பெற முடியல. இந்த டைமில் லெபனனுக்குள்ளே இவங்க வந்திருக்கிறது ஜஸ்ட் நெத்தன்யாகுவோட அந்த பேரை இந்த இஸ்ரேல் முழுக்க இன்னும் பெருசாக காமிக்கிறதுக்காக தான். இந்த ஒரு யுத்தம் ஆரம்பிச்சதுக்கப்புறம், அதாவது லெபனனுக்கு இஸ்ரேலுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்க இந்த யுத்தமானது ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஹாஸ்டேஜஸை பற்றி எத்தனை இடத்துல பேசியிருக்காங்கன்னு ஒரு கேள்வியும் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட தரப்பில் இந்த செய்திகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அவங்க ஒரு விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, இல்லை யார் உள்ளே வந்தாலும் சரி, அவங்க என்ன மிலிட்டரி கோல்ஸை செட் பண்ணியிருக்காங்களோ அதை விட்டு அவங்க பின்வாங்குற மாதிரி தெரியல. ஐடிஎஃப்க்கு இந்த அளவுக்கு லெபனனில் பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஹவுதிஸ் மேலே பிரிட்டிஷும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு பெரிய ஏர் ஸ்ட்ரைக் டாமஹாக் க்ரூஸ் மிசைல் எல்லாம் பயன்படுத்தி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹவுதிஸோட லீடரை அசசினேட் பண்ணுறதுக்கு பண்ண ஒரு முயற்சியாக நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றின ரிப்போர்ட்ஸ் எதுவும் நமக்கு கிடைக்கல. ஸோ ஏமனில் இந்த மாதிரி எல்லா சைடும் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கப்போ இஸ்ரேல் லெபனனுக்குள்ளே ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸாக அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. ஆக்சுவலாக இஸ்ரேல் உள்ளே போனது வேற ஒரு எய்மில், நம்ம ஈஸியாக உள்ளே போயிடலாம், ஹெஸ்புல்லாவோட ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ்லாம் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோன்னு. ஆனால் இன்னமும் ஹெஸ்புல்லா கிட்ட இருந்து இஸ்ரேலுக்கு நிறைய ரெசிஸ்டன்ஸ் ஆனது கிடச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து கமெண்ட்ஸில் ஒரு சில பேர் என்ன திட்ட தான் போகிறாங்க, ஏன்டா இஸ்ரேல் வந்து இப்படி அடிச்சிட்டு இருக்காங்க இதெல்லாம் நீ சொல்ல மாட்டேன்னுட்டு. கண்டிப்பாக சொல்லலாம், ஏர் ஸ்ட்ரைக்கில் நூறு சதவீதம் இஸ்ரேலுக்கு வெற்றி கிடைக்குது. ஆனால் உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். கிரவுண்ட் ஆப்ரேஷனில் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ்ன்றது லெபனனில் இப்போ போடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் இவங்க கவுண்டர் பண்ணி ஹெஸ்புல்லாவை அடித்து முடிக்க முடியுமான்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு சில வருஷங்கள் ஆகும். அப்படி இல்லையா அட்லீஸ்ட் மினிமம் மாதங்களாவது ஆகும் இந்த லித்தானி ரிவரை விட்டு ஹெஸ்புல்லா அவங்க இவங்க பின்னாடி புஷ் பண்ணா. இதுக்கு நடுவில் ஈராக்ல இருந்து ஈரானோட உதவியோட ஆயுதங்களை ஹெஸ்புல்லாவுக்கு வரக்கூடிய வழிகளை இஸ்ரேல் இப்போ அடுத்தது அடிக்க போகிறதாவும் ஒரு சில செய்திகள் நடந்து வந்திருக்கு. ஸோ மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இஸ்ரேல் திரும்பவும் ரிட்டாலியேட் பண்ணிட்டாங்கன்னா ஈரானோட ஒரே பதில் நாங்கள் மோசமாக அடிப்போன்றது தான். இதில் ட்ரம்ப்போட பேச்சை கேட்டு நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக அடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக சொல்லலாம் world war three world war three நம்ம சொல்லிட்டு இருக்க விஷயம் அந்த இடத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. ஏன்னா ஈரான் அடித்தா ரஷ்யா வேறு வழியே இல்லை, அவங்க வந்து டேரெக்டாக சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ரஷ்யா உக்ரைன் போரில் ஈரானோட உதவி இல்லைன்னா இந்நேரத்துக்கு ரஷ்யாவால் இந்த அளவுக்கு ஜெயிக்க முடியாது. உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை சேச்சுரேட் பண்ணுறதுக்கும் உக்ரைன் மேலே நிறைய ஸ்ட்ரைக்ஸை பண்ணுறதுக்கும் ஈரானியன் வெப்பன்ஸை தான் அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. நிறைய இடங்களில் க்ரூஸ் மிசைலானது ரஷ்யன் மேட் பயன்படுத்தப்பட்டாலும் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸ்ன்றது பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அது எல்லாமே ஈரான்லேருந்து போனது தான். ஈரானோட ட்ரோன்ஸை தான் அவங்க பயன்படுத்திருக்காங்க. அப்படி ரஷ்யாவுக்கு உதவி பண்ண ஈரானுக்கு இந்த இடத்துல ரஷ்யா உதவி பண்ணி தான் ஆகணும். தேவையில்லாமல் ஒரு ரீஜனல் வார்ன்றது குளோபல் வார்றதா மாறுறதும் மாறாததும் அடுத்து வரப்போகிற ரிட்டாலியேஷன் பர்பஸில் தான் இந்த இடத்துல ஒளிஞ்சிருக்கு. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.